வணக்கம் ஹரிணி. நடைபெற்று நடைபெற்று முடிந்த ஈரோடு பாராளுமன்ற தேர்தலில் ஈரோடு பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஈரோடு கிழக்கு, மேற்கு, மொடக்குறிச்சி, குமாரபாளையம், தாராபுரம், காங்கேயம் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் பயன்படுத்தப்பட்ட நாலாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மின்னணு வாக்குப்பதிவுகள் சிற்றோடு உள்ள அருகே உள்ள அரசு போக்குவரத்து பொறியியல் வாக்கு மையத்தில் மூன்று அடுக்கு பாதுகாப்பு வைக்கப்பட்டுள்ளன. அடுத்த மாதம் ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணப்படுகிறது. அதுவரையிலும் ஆறு சட்டமன்ற தொகுதியில் பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மூன்று அடுக்கு பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் ஆறு சட்டமன்ற தொகுதியில் மின்னணு வாக்குப்பதிவு அறையை சிசிடிவி கேமரா மூலம் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று சித்தோடு அரசு அரசு பொறியியல் கல்லூரியில் மின்னணு வாக்குப்பதிவு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள கண்காணிப்பு பகுதியில் குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராவானது பழுது ஏற்பட்டு, சாங்குலூரில் உள்ள கேமராவானது பழுது ஏற்பட்டு மெயின் அறையில் உள்ள டிஸ்பிளே தெரியாமல் போயுள்ளது. சுமார் ப பதினைந்து நிமிட இடைவெளிக்கு பிறகு உடனடியாக சரி செய்யப்பட்டது சரி செய்யப்பட்டது. இந்த நிலையில் சிசிடிவி கேமராக்கள் அனைத்தும் ரெக்கார்ட் செய்யப்பட்டுள்ளன.